வணக்கம். நான் அவினாசி ரோடு போயிட்டுருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப ஓல்டு எடிஷன்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லாமே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப பாரம்பரியமான ரொம்ப பழங்கால பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. இல்லை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. சங்கு, அடேங்க அப்பா, என்ன வேலைப்பாடு பாருங்க. என்ன போடுறது
ஆன்டிக்கில் போட்டுக்கலாம், ஓல்டு
எங்கப்பா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முகமாக இருக்குது. ஐயோ, ஆனால் இது ஒரு சங்கு. எந்த ஊர் பொண்ணு?
கேரளா
காலிக்கட்.
ட்ரெயினில் போகும்போது
அப்புறம் பழங்கால டெலிஃபோன் வகைகள், அப்புறம் திசை காட்டும் கருவிகள், லாந்தர் விளக்கு, அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம், அப்புறம் கடையில் அயன் பாக்ஸு இதெல்லாம் இருக்குது.
இது ரெண்டு கிராமம், இது ரெண்டும் பக்கம் இது
லென்ஸு, பைனாக்குலர், பைனாக்குலர்ல எல்லாம் நிறைய வகை வச்சுருக்காங்க. அது போக அந்த காலத்து ரேடியோ பெட்டி
இந்த மாதிரி கிராமம் கிடைச்சா மறுபடியும் இங்கே வரும். இது
எல்லாமே இருக்குது.
எல்லாமே தான் பார்க்கணும்.
கன்
இது வந்து ஒன்பதாயிரம்.
கலெக்ஷன்ஸ் அருமை அற்புதமாக வச்சுட்ருக்காங்க.
இதுக்கு வந்து கரண்ட் இல்லை, பேட்டரி இல்லை, எதுவுமே இல்லை. ரெண்டு சுற்றி சார் ஒன்று பண்ணுங்க, ஆறாயிரம் ரூபா கொடுங்க. வியாபாரம் வியாபாரம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா பைனாக்குலர் பல விதமாக இருக்குது. அதே போல் கத்தி, ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் பாருங்க,
சார் அப்படி இல்லை சார், இங்கே
இப்படியான வேலைப்பாடுகள். Seaman Brothers Company Limited, London. தல்வாறு, நிறைய இதெல்லாம் பைனாக்குலர் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. அந்த காலத்து நகைக்கடை, அதை ட்ரங்க் பெட்டி, இந்த மாதிரி நிறைய பழங்கால பொருட்களை வச்சுருக்காங்க. இது அலாவுதீன் அற்புத விளக்கு வச்சுருக்காங்க.
இல்லை, அது காற்று காற்று.
இது வந்து இது
இல்ல இல்ல, அதுக்கு ரெண்டுக்கும் ஒரே ரெக்கார்டு தான்.
சரி, இதையும் கொடுத்துருவியா?
எது? ஆ தரேன் சார்.
என்ன ப்ரைஸ்?
எல்லாமே கலைநயமிக்க பொருட்கள்.
எது சார்?
இது பாருங்க,
அது ஆறு ஐநூறு sir.
Six thousand.
Yeah, six thousand five hundred.
Sand timer, அதாவது மணல் கடிகாரம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது. இந்த மாதிரி எல்லாமே சிறப்பாக வச்சுருக்காங்க.